Hi, good evening. First நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து அலையன்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் ஜென்ரலைஸ் பண்ணி தான் காமனாக இப்போ நடந்து சில இதை எடுத்துகிட்டு இன்சிடென்ட்ஸை வச்சு தான் பேச போகிறோம். பட் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிடலான்னு, ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குது மிஸ்டர் சிஎம், நீங்கள் வந்து வெரி புவர். என்ன எதில் அப்படின்னா, அவர் ஃபிசிக்கலெல்லாம் சொல்ல, எல்லோரும் அவங்கவுங்க எப்படி வேணா இருப்பாங்க. அதை I am not meaning that. நான் அதை வந்து இது பண்ணல, பாயிண்ட் அவுட் பண்ணல. பட் என்ன சொல்ல வரேன்னா, இவர் எப்போவுமே ஒரு இது வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட he can't face இல்லையா, அது ரொம்ப புவராக இருக்குது. ரெண்டு பேருமே தான் ஈக்குவலி the same. யார்? மிஸ்டர் உதயாநிதி சன்னும் அப்படி தான் இருக்கார், எஸ்யூஎன் சன் இல்லை எஸ்ஓஎன் சன்னும் அப்படி தான் இருக்கார், ஃபாதரும் அப்படி தான் இருக்கார். இவங்க பேனாச்சரிய வைக்கிறதுக்கு பார்க்குறாங்களே, அந்த இதுக்கு தந்தை மகன் காற்றும் உதவி, மகன் தந்தை காற்றும் உதவி ஒரு குறள் இருக்கு இல்லையா, அதுபடி நீங்கள் ஒரு இது இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ஒரு 4 வார்த்தை முதல்ல பேச தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பேனாச்சலையே வைக்கலாம். அந்த அறிஞருக்கு, அந்த அறிஞரோட வாரிசுன்னு சொல்லி தலைவர் பதவிக்கு மட்டும் உட்காந்துக்க பார்க்குறீங்க, கட்சி தலைவர் பதவிக்கு. பட் ஒன்று கூட உங்களால் ஒரு 4 வார்த்தை பேச வரல. உங்கள் சன்னோட இதுதான் அப்போ சொன்னேன் நான், நீங்களும் அதே தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்த இது ரிப்பப்ளிக் டேக்கு வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் சிஎம் வந்து சிஎம்மை ட்ரோல் பண்ணி வந்த மீம்ஸ், அதாவது ரிப்பப்ளிக் டே கூட தெரியாமல் இருக்கார், டேட்டு தெரியாமல் இருக்குங்கிறத வந்து அதில் ஜனவரி 30, 25 அது எது என்னென்னவோ சொல்லிகிட்டு இருப்பார். அதில் மாற்றி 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 சொல்லுவார். இண்டிபெண்டன்ஸ் டேயும் தெரியலை, இதுவும் தெரியலன்னு. ஆனால் ஆக்சுவலாக அன்றைக்கே நான் அது சொல்லணும்னு நினச்சி அதை மிஸ் பண்ணிட்டேன் நான். என்னென்னா ஜான்வரி 25ங்கிறது அவர் வந்து அதான் அவங்க சன்னெல்லாம் சொல்லுவார் வரலாறு வரலாறுன்னு, வரலாறும் இல்லை ஒன்றும் இல்லை அவங்களுக்கு. அன்னைக்கு என்ன சிக்னிஃபிகண்ட் டே ஃபார் தெம்னா மொழிப்போர் தியாகிகள் தினம். ஆக மொத்தம் இவங்க வரலாறு வரலாறு பேசுகிறாங்க இல்லையா, அந்த dmk கேடர்ஸ் எல்லாரும் பாருங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக. என்னென்னா ஆக மொத்தம் இப்போ இருக்கிற உங்கள் தலைவருக்கு எல்லாம் மறந்து போச்சு, எந்த வரலாறும் இல்லை. அதாவது மொழிப்போர் தியாகிகள் தினங்கிறது அன்னைக்கு, ஹிந்தி எஜுகேஷனுங்கிறது ஒன்றை வச்சு ஒரு ட்ராமா பண்ணி வந்தாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா. ஆனால் ஆக்சுவலாக அந்த ஷூட்டிங் இன்சிடென்ட்டால் தான் உட்காந்தாங்க. இது அண்ணாதுரையே வந்து உட்காந்தார் சிஎம்மா. பட் இவங்க வந்து ஹிந்தி அஜிடேஷன் தான் ஒரு பெரிய இது அப்படிம்பாங்க. அந்த ஹிந்தி அஜிடேஷனுக்காக மொழிப்போர் தியாகிகள் தினம்னு அதனால் சாக்ரிஃபைஸ் பண்ண சில அந்த நேம்லாம் எனக்கு அவசியம் இல்லை, அவங்களுக்கே மறந்து போகிறப்ப என்ன மாதிரி ஆளுங்களுக்கு அது அவசியம் இல்லை. அந்த தியாகிகள் தினம் தான் அன்னைக்கு. ஆக மொத்தம் அவருக்கு இண்டிபெண்டன்ஸ் டேயும் தெரியலை, மொழிப்போர் தியாகிகள் தினமும் தெரியலை. அவங்க பார்ட்டிக்காக லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ண அந்த டே தெரில, அதுக்கப்புறம் ரிப்பப்ளிக் டேயும் தெரியலை. அதை சொல்லணும் அன்னைக்குன்னு பார்த்தேன். பட் நான் ஒரு பெரிய இது இல்லை இல்லையா, நான் மறந்து போகிறது கேஷுவல். ஏன்னா இங்கே என்ன நடக்கும், பாப்பா தான் கேமராமேன் சொன்னேன் இல்லையா, கேமரா கேர்ள், அதான் அவள் பிஹைண்ட் இது என்னென்னலாம் பண்ணுவான்னு நான் அதை பார்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறதுனால நான் வந்து சம்டைம்ஸ் நம்ம ஹெல்ப் பண்ணுற அசிஸ்டண்ட்டோட வீட்டு இது செய்கிறவங்க அவளுமா ஒரு இது பண்ணுவாங்க, அந்த சைட் ட்ராமாலாம் பண்ணுவாங்க, எனக்கு கோபம் வரும், அதான் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும், சொல்ல மறந்துட்டேன். பட் அதுதான் அந்த மூணு இதையுமே ஆக மொத்தம் மறந்துட்டார். இவங்க சன் வந்து உதயாநிதி என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி வரலாறு இருக்குது அது இருக்குன்னு. ரொம்ப அசிங்கமாக இருக்குது மிஸ்டர் சிஎம். நான் அதுதான் எல்லாருக்கும் அகைன் அண்ட் அகைன் சொல்கிறேன். இவங்க எல்லாருமே இப்போ அலையன்ஸ் எல்லாம் பேசுவாங்க, எலெக்ஷன் வந்து டேட்டை டிக்ளேர் பண்ணிடுவாங்க, எல்லாம் நடக்க போகுது. நம்ம தான் இவங்களுக்கு என்ன ஸ்கில் வேணும்னு நான் என்னோட ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோவில் சொன்னது தான். எது வேணும், எல்லாருக்குமே கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்காங்கிறத குவாலிஃபிகேஷன் டெஸ்ட் அதை வைக்கணும். நம்ம ஒரு இடத்துலையும் பேச தேவையில்லை. நம்மளாம் என்ன செய்கிறோம், காசு கொடுத்தா ஓஹோ பரவாயில்ல அப்படின்னு காசு தான் பார்க்குறோம். பட் அந்த காசு கொடுக்குறானே டப்பு டப்பு மணி, அந்த மணி காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு நம்ம அதை வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் அது பின்னாடி எவ்வளவு இருக்குது விஷயம், அதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி அன்ஃபிட் ஒரு பேசக்கூட தெரியாமல் எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ யார் மிஸ்டர் அண்ணாமலையெல்லாம் சொல்கிறாரு, அண்ணாமலை இவங்கெல்லாம் ரொம்ப உனக்கு என்ன தெரியும்னு சொல்கிறாங்க. நமக்கும் அவருக்கு என்ன தெரியுங்கிறது தெரிய வேண்டாம். ஆனால் ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன பெரிய ஹிஸ்டாரிக்கல் இதெல்லாம் அவங்கக்கிட்ட கொஸ்டின் பண்ணாங்க. மிஸ்டர் விஜய் ஆரம்பிச்சதுக்கும் மோடியை பற்றி நீங்கள் எப்போ பார்த்தாலும் எவ்வளோ சொல்கிறீங்க லெக்சர், அதெல்லாம் சொல்லக்கூட உங்களால் முடியலை. ஒரு 4-5 கொஷின்ஸை வந்து ப்ரெஸ் பீப்புள் இதுக்கும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்கங்கிறது தெரியுது எவிடெண்ட்டாக. அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்க கேட்குறப்ப எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். இன்னும் வந்து நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸுங்களே கூட ப்ரெஸ் மீட்டை கொடுங்க. ஒரு பக்கம் நம்ம பத்திரிக்கை ஆளுங்கள்லாம், அதாவது பிரிண்டிங் மீடியா இருக்காங்களே, அவங்க மோடியை கிண்டல் பண்ணுவாங்க. மோடி வந்து ப்ரெஸ் மீட்டே ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸையே வந்து இது பண்ணல, ஃபேஸ் பண்ணல. அம்மா நம்ம ஜேமாவை மிஸ் ஜெயலலிதாவை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க கொடுக்காம இருக்கிறது பரவாயில்லன்னு கேட்டால், இந்த மாதிரி கொடுக்குறோங்கிற பேரில் கேவலமாக இருக்குது. ஒரு ப்ரெஸ்ஸை கூட ஈஸியாக அட்டன் பண்ணி அவங்கள ஃபேஸ் பண்ணி 4 வார்த்தை பேச முடியாத ஒருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறதும் அவங்க கொடுக்காம இருக்கிறது, அவங்க 2 பேருமே. இப்போ மோடி கூட அன்னைக்கு இங்கே கேலோ இந்தியாவுக்காக வந்திருக்கிறப்போ எதுவுமே ஸ்கிரிப்டை வச்சு வாசிக்கிறது இல்லையே. எந்த ஒரு அவங்க அவங்க மதர் டங்கில் ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ளூவன்சி இருக்கணும், நல்லா அழகாக பேசுகிறதுக்கு. இவங்க சொல்கிறாங்களே தமிழ் தமிழ்னு, தமிழை 4 வார்த்தை பேச வரல உங்களுக்கெல்லாம் எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. நீங்களாம் மக்களே பார்த்துக்கோங்க எல்லாரும், இந்த மாதிரி ஒரு 4 வார்த்தை பேச தெரியாதவங்க சிலை வைக்கிறதுக்கு பாடுபடுறாங்க. இது எங்கே பயங்கர கான்ட்ரடிக்டரியாக இருக்குது. ஓகே, தென் இவர் வந்து மிஸ்டர் சிவா எம்பி அங்கே பார்லிமெண்ட்டில் ஒரு இந்த டீப் ஃபேக்கு அப்படிங்கிற ஒரு இது வச்சு, அது முன்னாடி மார்ஃபிங்பாங்க, இப்போ டீப் ஃபேக் இது ஏஐயில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் செய்கிற சில விஷயங்கள் வந்து செய்கிறத அது ஒரு விமனுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. ஒரு ஆமாம், அவங்களுக்கு ஒரு த்ரெட்டனிங்காக இருக்குது அவங்களுக்கு. அதனால் அதுக்கு உண்டானதை என்ன, அதை எடுக்கிறதுக்கு இல்லை அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி இது செய்யணுமோ செய்யணும்னு கவர்மெண்ட்டை he has pleaded கேட்டிருந்தாரு அன்றைக்கி பார்லிமெண்ட்டில். எனக்கு ஒன்றே ஒன்றா எப்போவுமே எனக்கு தோணுனதை சொல்கிறது என்னோட இதை எடுத்துக்கிட்டால் இன் குட் இதில் எடுத்துக்கிட்டால் ஸ்பிரிட்டில் எடுத்துக்கிட்டால் it will be better. ஏன்னா யாருமே ஒருத்தர் வந்து ஒரு டீப் ஃபேக்கோ என்ன ஃபேக்கோ எந்த ஃபேக்கோ அது ஃபேக்கு, ஆமாம் அந்த ஃபேக்கில் எடுத்தப்போ நம்ம அவங்கவுங்களுக்கு அவங்க அவங்க மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா எது என்னன்னு. அதை எதுக்கு யார்கிட்ட நம்ம போய் to whom we have to prove சொல்லுங்களேன், அது இருக்கு இல்லையா. அதனால் இக்னோர் பண்ணுறதை எவ்வளவு, ஏன்னா டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆக ஆக இதெல்லாம் நடக்கிறது சகஜமாக இருக்கும். இதுதான் நான் சமயத்தில் சொல்லியிருக்கேன் பாருங்கள், என்னோடய வீடியோ பிடிக்கலைன்னா தம்பிகளா அண்ணன்களா நீங்கள்லாம் அண்ணன்களே தம்பிகளே நீங்கள்லாம் அவங்க கையில் தான், it is in your hands. நீங்கள் வந்து 2 நிமிஷம் கூட இல்லை, ஒரு பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லையா ஸ்க்ரோல் பண்ணிட்டே போங்க. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எது வேணுமோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஃபுட்லேருந்து எல்லாமே கன்சியூமிங்கிறது இதுதான், எதாக இருந்தாலும் நம்ம கையில் இருக்குது. வேணுங்கிறத எடுத்துக்கோங்க, வேண்டாத ஸ்க்ரோல் பண்ணிட்டே போங்க. அது மாதிரி டீப் ஃபேக்குங்கிறதையும் நம்ம இக்னோர் பண்ணிட்டு போகிறது தான் என்னோட இது. ஏன்னா எவ்வளவு இது இல்லைன்னா அடுத்தது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து செக்டார் என்ன செய்வாங்க, இதுலேயே ரொம்ப ஒரு நாலெட்ஜை இதில் கொட்டுவாங்க. ஏதாவது நல்லதுக்கே எதுவும் செய்ய மாட்டாங்க இல்லையா. அவங்க நாலெட்ஜெல்லாம் வந்து சில பேர் தான் நல்லதுக்கு ஒரு ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கண்ட்ரி நேஷன் இல்லை வேர்ல்டுக்கே ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி நாலெட்ஜை கொண்டு வர்றதுங்கிறது வெரி ஃபியூ. அதனால் படித்தது இந்த மாதிரி தான் போகுது சில பேருக்கு. அது செய்யட்டும், அவங்க செஞ்சுட்டே இருக்கட்டும். படிப்புன்னு சொல்கிறப்ப தான் இங்கே எஜுகேஷனுக்கு ஸ்கூல் பாருங்கள், ஸ்கூல்ஸுக்கு ஒரு த்ரெட் அனானிமஸ் கால் வந்துருந்துருக்கு. ஒரு பெரிய முன்னாடிலாம் ஒரு ஸ்கூலுக்கு வரும், ஒரு மாலுக்கு வரும், தியேட்டருக்கு வரும் அப்படிம்பாங்க. இப்போ எஜுகேஷனில் கை வைக்கிற அளவுக்கு அவ்வளவு மீன் மைண்டடாக சீப் மைண்டடாக குழந்தைங்க இருக்கிற இடத்துல ஒரு த்ரெட்டு கொடுக்குற அளவுக்கு இருக்காங்க. கால்ஸ் பண்ணி அது ஏதோ பெல்ஜியம்ங்கிறாங்க, அதுங்கிறாங்க. அது ஆனால் அந்த மாதிரி ஒரு மைண்டு பாருங்கள், த்ரெட் பண்ணுற அளவுக்கு. அதை என்ன செய்யலாம், அதுக்கு முதல்ல ப்ரிகாஷனரியாக அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் அவங்க இன்னும் நிறைய அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் என்னென்ன ஃபண்டமெண்டல் இதில் செய்கிற மாதிரி இது டிடெக்டர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன காஸ்ட்டோ, இப்போ ஃபீஸ் தான் அது இதுன்னு இருக்கு இல்லையா, இதுவும் ஒரு சொல்கிற மாதிரி இல்லை இல்லையா. அது மாதிரி இதை வாங்கி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி ஒரு எந்த த்ரெட் வந்தாலும் உடனே அதை வந்து ஒரு பேனிக்காக கொண்டு போக வேண்டாம் இல்லையா. எல்லாரும் அன்னைக்கு பார்த்தா சிட்டி ஃபுல்லாக எல்லா ஸ்கூல்ஸுமே உடனே அவங்க இது பண்ணிட்டாங்க, வந்து கூட்டு போகிறதுக்காக பேரண்ட்ஸ் வந்ததை பார்த்து இன்னும் அதான் அது வந்து பெல்ஜியம் அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன லாஸ்ட்டாக என்ன நியூஸ் நான் பார்க்கல. பட் சொல்கிறேன், இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு பெர்வர்ட்டடாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பொழுது போகலை அப்படி நம்ம குழந்தைங்கள சொல்கிறோம், பொழுது போகலன்னு ஏதாவது இது பண்ணாத, திருசமந்தனம் பண்ணுற, சேட்டை பண்ணுற, அதை நோண்டாத இதை நோண்டாதம்போம். பட் நிறைய பேருக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கூட வச்சுக்கிறாங்க. டைம் பாஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையா, தூங்கலாம் இல்லையா, ஏன் இந்த மாதிரி செய்யணும்? ஒரு பேனிக் கொடுக்கறதுக்காக எல்லாருக்கும் த்ரெட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கூல்ஸ்க்கு, அதுவும் எஜுகேஷன் நடக்கிற இடத்துல போய் இது பண்ணால் அதை அப்புறம் வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கும் அனுப்புறதுக்கு ஒரு மைண்டில் ஒரு இது இருக்கும், டர்புலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து அனுப்புறதுக்கு ரொம்ப இது பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு காமனாக ஒரு சிட்டிசனாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து எந்த சிட்டிசனாக இருந்தாலும், நான் சொல்கிறேன் எந்த சிட்டிசனாக இருந்தாலும் ஒரு பிரஜை, அந்த பிரஜைக்கு ஒரு மனுஷன், அந்த மனுஷனுக்கு அவன் மைண்டை இந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. நல்ல மைண்டாக இருக்கிறது, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஹெல்தி மைண்டாக இருந்தால் இதெல்லாம் செய்யாது. அடுத்தது சிட்டிசன் சொல்கிறப்போ எனக்கு CAA, citizenship amendment act, அது பற்றி நான் ரொம்ப டீப்பாக இது பண்ணல. ஏன்னா நான் வந்து எனக்கு ரிலிஜியஸ் அந்த இதெல்லாம் கிடையாது. நான் எப்போவுமே என்னோடய வீடியோஸில் நிறைய சொல்கிறது என்னென்னா, அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க ரிலிஜியன் வந்து முக்கியம். அதை இன்னொருத்தர் ரிலிஜியனை பற்றி பேசுகிறது கூட தப்புன்னு சொல்கிற ஆள் நான். அடுத்த ரிலிஜியனை பற்றி, நம்ம ரிலிஜியனை பற்றியே நம்ம in depth we don't know, நம்ம ஃபுல்லாக படிச்சிருக்கோமா இல்லை. அப்போ நம்ம ரிலிஜியனை எதை எதெல்லாம் சிக்னிஃபை பண்ணுது, என்ன இது, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்போ அடுத்த ரிலிஜியனை பற்றி பேசுகிறது தப்புன்னு சொல்கிற ஆள். அதெல்லாம் தான் சில வீடியோஸில் சொல்லியிருந்தேன், ரைசிங் சன் அதுலாம் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம இதை பற்றி, நம்ம ரிலிஜன், நம்ம எந்த ரிலிஜியனோ அந்த ரிலிஜனை பற்றி அட்டாக்கிங்காக அப்யூசிவாக பேசினா அது நம்ம வீட்டு லேடிஸை சொல்கிற மாதிரி, நம்ம வீட்டு லேடிஸே நம்ம வந்து விட்டு கொடுத்து பேசுகிற மாதிரி. அப்படி இருக்கிறப்போ அடுத்த ரிலிஜனை பேசுகிறது நெய்பரிங்கில் இருக்கிற அடுத்த வீட்டு லேடிஸை பேசுகிற மாதிரி தான், க்ரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி ஆகும் அது. அதனால் நான் அந்த இதுவே எப்பவும் கூடாதுன்னு சொல்கிற ஆள். எல்லா இந்த கேஸ்ட் கம்யூனிட்டி அது இது எல்லா இதுலேயுமே கம்யூனல் கிளாஷ் இதெல்லாம் வரும்போதே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறது. எனக்கு என்ன சிட்டிசன்ஷிப்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு ரைட் அது. அதனால அது வேறு விதமாக இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா it is wrong. But ரைட்டுங்கிறது it is a right தான். அது கரெக்ட் மேனர் தான் எனக்கு தோணுது. அதனால தான் அதை டீப்பாக போவேன்னு இங்கே சிட்டிசன்ஸ் சொன்னதுனால நான் வந்து அதை பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டியிருக்கு. அது யார் சப்போர்ட் பண்ணுறாங்க யார் சப்போர்ட் பண்ணலங்கிறதுலாம் எனக்கு இல்லை. எல்லா தேசத்துலேயும் இருக்குது சிட்டிசன்ஷிப்புங்கிறது இருக்குது. அதை வந்து ரைட் ராயலாக நம்ம வாங்கிட்டோம்னா எல்லாருக்குமே it is good for every ஒன்ங்கிறது என்னோட தாட், அவ்வளோதான். அதை வந்து I am not forcing on any one. ஏன்னா ஒரு சாதாரண இவங்க தானே ப்ரெஷர், அதனால் நான் சொல்கிறது ஒரு பெரிய இதாகாது, எம்ஃபசைஸ் யார் மேலேயும் இம்பேக்ட் ஆகாது. அது சொல்லிட்டேன். தென் கம்மிங் டு அலையன்ஸ், ஏன்னா இப்போ டிக்ளேர் பண்ண போகிறாங்க இதை எலெக்ஷன் டேட்டை. அதுக்கு முன்னாடி எல்லோரும் கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு, ஒரு ட்ராமாஸ் போயிட்டுருக்கு. அதில் நம்ம இதில் ஏடிஎம்கே பற்றி சொல்ல வரும்போது எனக்கு அன்னைக்கு ஃபஸ்ட்டு அது ஏன் நான் கம்யூனிட்டி இதுவும் சொல்ல மாட்டேன் என்றைக்குமே. அந்த கம்யூனிட்டி பேஸ்டு இதே நம்ம, ஏன்னா இப்போ இருக்கிற மெயின் பார்ட்டியான ஏடிஎம்கேவும் dmkவுமே கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி இல்லை. அவங்க அலையன்ஸில் வேணால் கம்யூனிட்டி பேஸ்டு பார்ட்டிஸை எடுத்துக்கிறாங்க. எதனாலனா அன்னைக்கு நம்ம ஃபார்மர் மினிஸ்டர் வந்து இவர் CV Shanmugam போய் இவரை மிஸ்டர் ராமதாஸை பார்க்குறதுக்கு போனப்போ இது கூட தெரியாமல் ஒரு கர்டசி, ஒரு என்ன சொல்கிறது, நம்ம யார் கெஸ்ட்டு வந்தாலுமே அவங்கள எப்படி நம்ம ரிசீவ் பண்ணுறோம், எப்படி உட்கார வைக்கிறோங்கிறது ஒரு இது இருக்குது. அது தனக்குன்னு ஒன்று. இதே அம்மாலாம் செஞ்சுருந்தாங்கன்னா என்னென்ன பேசுவாங்க. அம்மா அந்த மாதிரி செய்கிற ஆள் கிடையாது. பட் சொல்கிறேன், இவங்க செஞ்சுருந்தா எல்லோரும் பேசுவாங்க. இங்கே இருக்கிற ஒரு இதான மேல் ஷாவனிசம் எல்லாம் பத்திரிகையிலேருந்து எல்லாம் போடும். பட் இதை சொல்லலை. அது அவரை என்ன பேச போனால் அவ்வளோ ஒரு சீப்பாக ஒரு மாதிரி அவங்கள நடத்துனா அது ரொம்ப இதாக இருக்காது. அந்த மாதிரி அலையன்ஸ் வேணுமா? அப்படி என்ன ஏற்கனவே மிஸ்டர் இபிஎஸ்க்கு ஒரே ஒரு இது, இந்த இதுக்கு வந்து நம்ம சேர்த்ததுனால தான் லாஸ்ட் மினிட்ல நீங்கள் எலெக்ஷன் டைமில் 10.5ஆ 7.5ஆ அந்த இதுக்காக நீங்கள் உள் இட ஒதுக்கீடு அப்படி இப்படின்னு செஞ்சதுனால தான் உங்களுக்கு இதாச்சுன்னு சொல்லி கூட நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இப்போ எதுக்கு நீங்களாக போய் வழியை போய் அவங்கள கேட்குறதோ இல்லை, எதுக்கு அவங்கவுங்க வந்தால் அவங்க வர்றாங்க. இப்போ நம்ம போய் கேட்குறதுனால தான் அவங்க டிமாண்ட்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக வைப்பாங்க. ஆனால் இவங்க அந்த அளவுக்கு யாருமே ஒருத்தர் இல்லை. அவங்க அவங்க தனித்தனியாக நிற்க வச்சுருங்க. பிஎம்கே என்ன பெரிய கம்யூனிட்டி பேஸ்டு பார்ட்டிஸ் எல்லாமே ஒரே ஒரு விஷயம், கம்யூனிட்டி பேஸ் பண்ணி நிறைய பார்ட்டிஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே என்னென்னா அவங்க வந்து சின்ன, அவங்க எங்கேயும் ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் நடந்தால் அதில் போய் அவங்க இது பண்ணுறது இல்லை. பட் அவங்க கேடர்ஸை வச்சு ஒரு மாதிரி அந்த சுச்சுவேஷனை இன்னும் இதாக தான் கொண்டு போகிறாங்க, காம்ப்ளிகேட்டடாக கொண்டு போகிறாங்களே தவிர அதனால் ஒரு இதுவும் இல்லை.
இப்போ அதான் பிஎம்கேல வந்து பாரத் ரத்னா அன்றைக்கி அதான் சொல்கிறேன், அவங்கவங்க அப்பாவுக்கு அவங்கவங்க தலைவர்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதில் இருக்கிற ஒரு பார்ட்டியில் இருக்கிற ஒரு கேடர் மாதிரி நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்க, கேட்குறாங்க பாரத் ரத்னா கொடுங்க அதை கொடுங்கன்னு. ஆனால் நடந்துக்கிற விதம் உங்களுக்கு வந்து அம்மா இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்குமா, இந்த மாதிரி நடந்திருக்குமா, அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். அதனால் யாரையும் இன்வைட் பண்ணாதீங்க. வர்றவங்க வர்றாங்க. நம்ம சோலோவாக அம்மாவோட இது என்ன, என்னோட மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னா, என்னோட இதில் வந்து நம்ம அப்படி ஒன்றும் யாரையும் கூப்பிட்டு இது அலையன்ஸ் வச்சு தான் நம்ம செய்யணும்னு இல்லை. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி aiadmkல இது இருக்குது, ஓட் பேங்க்குங்கிறது ஸ்டெடியாக தான் இருக்குது. என்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருந்திருக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம பார்ட்டியில் இருக்கிறவங்களே வெளியில் போயிட்டு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கிறப்போ நம்ம வெளியில் இருக்கிற பார்ட்டி அவங்களா வந்தால் வர்றாங்க, டிமாண்ட்ஸ் எக்கச்சக்கமாக வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள எதுக்கு இது பண்ணுறீங்க? இப்போ இருக்கிற எல்லா பார்ட்டியுமே பார்ட்டி இது கம்யூனிட்டி பேஸ்டு பார்ட்டிஸ் யாருக்குமே அப்படி ஒன்றும் ஸ்ட்ரென்த் இல்லை. இருக்கிறவங்க அவங்களே ப்ரூவ் பண்ணிட்டுமே தனியாக இருந்து, இல்லைன்னா 2016லையும் இதுலேயும் பண்ண மாதிரி அவங்கவுங்க வேறு ஏதாவது அந்த பார்ட்டிஸ் எல்லாம் சேர்ந்து கூட ஒன்று பண்ணட்டும். அதான் அதே மாதிரி டிபேட்டில் கூட எல்லா டிபேட்ஸ்லையும் சேனல் டிபேட்ஸ்லாம் என்னென்னா எப்போ பார்த்தாலும் இபிஎஸ் வந்து இன்னும் மோடியை கிரிட்டிசைஸ் பண்ணல, என்ன அதுக்கு பண்ணல இதுக்கு பண்ணல. மோடியை கிரிட்டிசைஸ் பண்ணால் அப்புறம் வந்து இன்டைரக்டாக காங்கிரஸை சப்போர்ட் பண்ணுறதா? யாரையுமே எதுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறது? ஏன் இவங்க வேணும்னே திரும்பி திரும்பி எப்போ பார்த்தாலும் இபிஎஸ்ஸை இவங்க சொல்கிறது? ஏன் இபிஎஸ் வந்து சொல்கிறாரா எங்கேயாவது மோடியை சொல்கிறாரா சிவியர் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு? இல்லை, அதான் சொன்னேன் இல்லையா, அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படி இதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்களே தவிர, சொன்னாதான் வந்து இதுவா இல்லைன்னா அது கண்டினியூ ஆகுதுன்னு அர்த்தமா? இல்லை இல்லையா. எப்படி இருந்தாலும் நான் ஒரு வீடியோவில் கொடுத்தது தான், ஃபேஸ்லெஸ் ஆர் ஃபியர்லெஸ். ஃபேஸ்லெஸ் இங்கே இருக்கிற இந்த ஆலைஸ் எல்லாருமே நான் வந்து இங்கே இதில் ரீஜனல் வைஸாக இருக்கிறது மட்டும் இல்லை, எது நேஷன் வைடாக இருக்கிற இந்த அலையன்ஸுங்கிறது உங்களுக்கு அதில் என்ன ஃபேஸ் இருக்குது? யாரை இன்னும் அவங்க சொல்லவே இல்லை, இவங்க தான் எங்கள் கேண்டிடேட்டுன்னு. ஆனால் ஒன்று, அவங்க அப்படியே கேண்டிடேட் யாரையா சொன்னால் கூட இந்த உதிரி உதிரியாக இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் தான், அதுதான் அந்த ஃபேஸ்லெஸ் ஆர் ஃபியர்லெஸ் இதில் சொல்லியிருந்தேன். இவங்க எல்லாரும் ஏறி உட்காந்துக்குவாங்க. ஆல்ரெடி எம்கே மிஸ்டர் mk போய் அப்போ கழுத்தை பிடிக்கலையா மிஸ்ஸஸ் சோனியா காந்தியா, அது மாதிரி தான் எல்லோரும் சேர்ந்து இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ப்பாங்க. அதனால் சென்டரில் ஃபியர்லெஸ்ஸுங்கிறது தான் வந்தால் பரவாயில்லைங்கிறது தானே. அதை நான் சொல்ல மாட்டேன். இங்கே வந்து aiadmkங்கிறது ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கணுமே தவிர, இப்போ இருக்கிற இந்த சில்லற கட்சிங்கிற மாதிரி இவங்க எல்லாரையும் போய் அவங்களுக்கு இருக்குது ஓட் பேங்க் இருக்குங்கிறதுனால இவங்க டிபேட்டில் சொல்கிற மாதிரி போய் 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 எல்லாரையும் கெஞ்சிட்டு இருக்க வேண்டாம். அவங்க அவங்க வந்தால் வராங்க, இல்லையா க்ளோஸ் the door, அவ்வளோதான். அதுக்காக நாங்கள் ஆல்வேஸ் ஓப்பன், எங்கள் doors are open for everyone, எல்லோரும் வாங்க வாங்கன்னு we are welcoming சொல்ல வேண்டாம். Welcome பண்ணாலே என்ன கேட்பான், டிமாண்ட்ஸ் வைப்பான். வந்துட்டு நம்ம ஒரு பெரிய இது வச்சா, ஃபங்க்ஷன் வச்சா, கல்யாணம் வச்சோம்னா பந்தியில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போவான். எதுனாலும் அவன் அவன் வச்சுருக்கிற டிமாண்ட் இருக்கே அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டே இருக்கணும் என்றைக்கும். அதனால் இன்னொருத்தனுக்கு இதே மாதிரி தான் எல்லாருமே சேர்ந்து செய்வாங்க. நீங்கள் உங்களோட இதில் கிளியராக இருங்க. எப்போவுமே உங்கள் பாயிண்ட்ஸில் கிளாரிட்டி இருக்கணும். யாரை வந்து நம்ம இங்கே யாரை இது செய்கிறோமோ, dmk வரக்கூடாதுங்கிறது தானே aiadmkவோட இது மோட்டோவாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப சென்டரில் வந்து ஏன் இவங்க மட்டும் சொல்லுவாங்களே, இவங்க நிறைய நின்றுட்டு இவங்களும் தானே போய் அப்புறமா ஆஃப்டர் கான்சிக்வன்ஸ் என்ன, எலெக்ஷன் ஆஃப்டர் the election என்ன செய்ய போகிறாங்கங்கிறது யாருக்கா இப்போ தெரியுமா? அது இருக்கு இல்லையா? எவ்வளோ சீட் வாங்குறோங்கிறது தான். அதில் யாரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணின்ல, இங்கே எது எது நடக்கலைங்கிறது தான் சொல்லி நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி கேன்வாஸ் பண்ணுமே தவிர யாரை கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டே இருப்பான். அதெல்லாம் வாங்காமல் இக்னோர் பண்ணிட்டே போகிறது தான் நம்ம பார்ட்டிக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். போய் ஒவ்வொருத்தரையாக ஃபார்மர் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் போய் யாருக்கும் அலையன்ஸ் பேசுகிறதுக்கெல்லாம் எங்கேயும் அனுப்பாதீங்க. அது நல்லா இல்லை பார்க்குறப்போ அந்த பிக்சர்ஸு. அதை பற்றி இவங்க சொல்ல இவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க dmk. ஆனால் ஒரு இடத்துல கூட பிஎம்கே லீடர் வந்து இந்த மாதிரி இது பண்ணி ஒருத்தரை ஒரு வீட்டுக்கு வந்த ஒரு கெஸ்ட்டை கரெக்டாக தனக்கு ஈக்குவலாக உட்கார வைக்கிறது தானே ஒரு மனுஷனோட இது. இதில் அவர் என்னென்னவோ செஞ்சுட்டாரா அதுன்னு சொல்லி பாரத் ரத்னா. முதல்ல மனுஷனை சரிசமமாக ஈக்குவாலிட்டிங்கிறது எல்லாத்துலேயும் வேணும். அது இல்லாமல் இவருக்கே இந்த ஒரு அழகுன்னா இன்னும் மிச்ச ஆளுங்களை அவர் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கங்கிறத யோசனை பண்ணுங்க. ஒரு மினிஸ்டரை போனால் பெரிய பார்ட்டியிலேருந்து ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு மினிஸ்டருக்கு இந்த கதின்னா மிச்சவங்களை அவர் என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுவார், அவர் எப்படி நடத்துவார் தன்னோட இதில் கூடங்கிறத இதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் யாரையும் இந்த கம்யூனிட்டி பேஸ்டு பார்ட்டிஸ் எல்லாருமே அவங்க ஸ்டார்டிங்கில் அவங்க என்ன சொன்னாங்களோ அதுபடி அந்த வழியிலேயே போகிறதில்ல, மாறிடுறாங்க. அதனால் நம்ம aiadmkல இருந்த நம்ம பெரிய ஃபவுண்டர் லீடரும் சரி, நம்ம அடுத்து வந்த அம்மாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு கம்யூனிட்டிக்காகவும் இல்லை, நியூட்ரல் லீடர்ஸ். அதே மாதிரி மிஸ்டர் எம்கே கூட dmkங்கிறதும் ஸ்டார்டிங்லேயே நம்ம தலைவர்லாம் எல்லோரும் செஞ்சது, இவர் அண்ணாதுரையும் போட்டதெல்லாம் வந்து அது மாதிரி தான். அதனால் நம்ம வந்து இதுக்காக யாரையும் போய் இப்போ இருக்கிற பார்ட்டிஸையெல்லாம் நம்ம போய் அவங்களுக்கு அந்த ஓட்டு இருக்குது, இவங்களுக்கு இந்த ஓட்டு இருக்குங்கிறத எடுத்துக்கூடாது. தென் லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம், அதை பற்றி பேச வேண்டாம்னு நினச்சேன், பட் பேசியாக வேண்டியிருக்கு. யார்? மிஸ்டர் ராஜா. அவர் பேர் ஏன் தான் அந்த அசிங்கம் சொல்லக்கூடாது. இப்போ நெக்ஸ்ட்டு அவர் நான் மறந்து போக இருந்தேன், சொல்லிடலாம் பார்ட்டி இதுன்னு சொல்லிட்டு கம்யூனிட்டிங்கிறப்போ ஞாபகம் வந்தது எனக்கு. அவர் யார்? ஸ்ரீ விஓசி. அவர் சிதம்பரம் பிள்ளைங்கிறது பிள்ளை கம்யூனிட்டியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரின்னு. ஆமாம், நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் உங்களோட இதுக்கு, அதாவது உங்கள் தலைவர், எக்ஸ் தலைவர், ஃபார்மர் தலைவர் கருணாநிதிக்காகவே செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். உங்களுக்கெல்லாம் உனக்கெல்லாம் தான் கேட்கணும், உனக்கெல்லாம் என்ன இது இருக்குது, ரைட் இருக்குது பேசுகிறதுக்கு? தான்ட்ட இருந்த ப்ராப்பர்ட்டியவே நேஷனுக்காக ஃப்ரீடம்காக கொடுத்த மனுஷன். நீ எல்லாரையும் பேசிக்கிட்டே இருக்க, உன்னைய சீக்கிரம் எங்கேயாவது சேர்க்கணும். அதான் நீ ரொம்ப ஒன்றுமே தெரியலையே, அப்புறம் என்ன நீங்கள்லாம் வந்து வக்கீலுங்கிற என்னங்கிற? ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் மட்டும் இல்லை, அவரோட பெரிய நல்ல ஒரு வெல் டு டூ ஃபேமிலியில் இருந்தவர். தன்னோட இதை கொடுத்து அந்த இப்போ இதையே கப்பலையே இது பண்ணவர் அவர். ஃப்ரீடம் இதுக்காக அவர் எல்லாத்துக்காகவும். நீ வந்து நீ மிச்ச லீடர்லாம் சொல்கிறியே, அவனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் செய்கிறான், அதுவே தமிழன் பிரிக்க பார்க்குறான், தமிழன் திராவிடன். அவர் ஃப்ரீடம் ஃபைட்டருங்கிறவங்க நம்ம நேஷன் இந்தியாங்கிற ஒரு தேசத்துக்காக பாடுபட்டவங்கப்பா. என்ன மென்டல் தனமாக பேசுகிற சொல்லு? எல்லாம் இந்த ஆளுக்காகலாம் பேசுகிறதே ஒரு வேஸ்ட்டு. அவரை பற்றி ஈஸியாக என்னவோ சொல்லிட்டு போகிறான் அந்த ஆள். ரொம்ப அசிங்கமாக இருக்குது இந்த ஆள் வர வர பேசாமல். நான் சொன்னது லாஸ்ட் வீடியோ சொன்னேன் பார்த்தீங்களா? இவன் சொன்ன அந்த லூஸுங்கிறது ஆல்ரெடி அதுதான் போல இருக்குது. ஏன்னா வந்து ஹிந்துஸை எவ்வளோ ஒரு கேவலமாக ஒரு இது சொன்னான். அதெல்லாம் மிஸ்டர் நம்ம your honour Anand வெங்கடேஷனுக்கு நோட்டீஸ்க்கு கொண்டு போகணுன்னு அப்போவே நான் நினச்சேன். யாரும் செய்யலை, அது பப்ளிக் லிட்டிகேஷனில் போடணும் யாராவது. இப்போ இந்த மாதிரி விஓசி அவர், நான் தான் நிறைய என்னோடய வீடியோஸை சொன்னது என்ன, தேவருங்கிறவரையும், அதாவது முத்துராமலிங்க தேவரையும், விஓசி அதான் பிள்ளை, அவர் சிதம்பரம் பிள்ளை, அப்புறம் வாவேஷு ஐயர் அப்படின்னு ஒருத்தர், சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, இவங்கெல்லாம் நிறைய அப்போ வந்து ஒரு சில பேர் though we address them by their community, அவங்க கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணல, அவங்க தேசத்துக்காக செஞ்சவங்க. எந்த கம்யூனிட்டி ரொம்ப மீன் மைண்டடாக இருக்குது, சீப் மைண்டடாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் இவங்கெல்லாம் எப்படி ஒரு நல்லது செய்வாங்கன்னு நினச்சி, மக்களே நீங்கள் தான் அண்ணன்களா தம்பிகளா எல்லாருமே யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப இன்னும் இறங்கி போயிடுவோம் நம்ம. கடைசியில் அப்படி இப்படின்னு வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரை பற்றி பேசுகிற நீ, இதெல்லாம் வந்து உனக்கு பெரியாரோட இதுவா? பெரியாருங்கிற ஆள் பார்ட்டி டிகேங்கிற ஒரு பார்ட்டியை கொண்டு வந்த ஆள். விஓசியும் பாரதி, சுப்பிரமணிய பாரதியும் இவங்கெல்லாம் பார்ட்டியை கொண்டு வந்தாங்களா? அவங்கெல்லாம் காமனாக பாடுபட்டவங்கய்யா, ஃப்ரீடம் ஃபைட் பண்ணவங்க. முட்டாள்தனமாக இங்கே தான் ஒரு லேடி, இங்கே எம்பிங்கிற லேடி ராமசாமி ராஜ்யம், ராமசாமி ராஜ்யம். நான் தான் அந்த வீடியோவில் நான் முதல்லயே நான் எப்போவுமே என் அட்வான்ஸு நிறைய வீடியோஸை சொல்லியிருக்கேன். என்ன ராமசாமி ராஜ்யம்? ராமருக்கு ஈக்குவலாக உன் ராமசாமியா? ராமசாமி எப்படி கொண்டு வருவ ராமசாமி ராஜ்யம் நீ?
ராமசாமி ராஜ்யங்கிறது என்ன எல்லாத்தையும் அதான் சொல்லியிருந்தேன் அந்த புக்கில். எல்லாத்தையும் சொல்லு. ஒருத்தரை பற்றி பேசணும்னா அவங்களோட எல்லாம் தான் பேசணும். அவர் எவ்வளவு நேரம் கண்ணாபின்னான் கச்சா முச்சான்னு சொன்னதெல்லாம் அதை தைரியமாக கொடுத்துருவீங்களா? ஒருத்தரை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட நல்லது மட்டும்தான் எடுத்துக்கணும்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அது அதே தான். இவங்க ஹிந்துஸை வந்து அட்டாக் பண்ணுறப்ப சனாதன தர்மத்தில் அது இருக்குது இது இருக்குது, அதில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கோங்களேன். அதே மாதிரி தான் ராமசாமிகிட்டருந்து நாங்கள் நல்லது மட்டும் எடுத்துக்கிறோம். ஆனால் நெகட்டிவும் இருக்குல்ல ராமசாமிகிட்ட. அந்த நெகட்டிவை நாங்கள் சொல்லாமல் தானே சரி நான் சொன்னேன்ல விமன் எம்பவர்மெண்ட், அதை சொல்லி விமன் வந்து இன்னும் இதாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், எதுக்கும் சப்மிசிவாக போகாதீங்கன்னு சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் நாங்கள் எடுத்துக்கிறோம். அவரை அட்டாக் பண்ணி பேசுனதில்லை. பட் நீங்கள் தான், நான் தான் சொன்னேன், நாங்கள் வந்து இது பிஜேபியோ இல்லை இதுவோலாம் கிடையாதுன்னா aiadmk அதுவும் நாங்களாம் ட்ரூ ஃபாலோயர் ஆஃப் புரட்சி தலைவர் and Jema, lot of love for them எனக்கு. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து நாங்களாம் நல்லது மட்டும்தான், சில லீடர்ஸ்ட்டு நல்லதை மட்டும் சொல்லுவோம் எல்லா இடத்துலையும். அசிங்கமாக நீங்கள் ப்ரொவோக் பண்ணி அப்போ அவங்களோட இன்னொரு சைடு நீங்கள் எப்படி ஹிந்துஸில் சனாதன தர்மத்தை உங்கள் அண்ணன் பையன் பேசுகிறாங்களே, ஒன்றும் பேசவே தெரியாதவன் பேசுகிறதெல்லாம் எடுத்துக்கூடாது தான், அது கரெக்டு. அதை இப்போ லாஸ்ட்டாக சொல்லிடுறேன், பேசவே தெரியாதவன் அவன் என்ன பேசுனா என்ன, அவ்வளோதான். லாஸ்ட்டாக இது சொல்லிடுறேன். ஒன்றும் பேச தெரியாதவன் முட்டாளுங்க கூட்டமாக இருக்குது, கானா அப்படின்னான்னு பேசுது எல்லா பக்கமும். இதெல்லாம் நல்லா இல்லை. நீங்கள்லாம் ஒரு பொசிஷனில் இருக்கீங்க. நான் என்னோடய வீடியோஸில் அதுதான் லாட் ஆஃப், நான் யாரோட வீடியோஸை அது இது கம்பேர் பண்ணி அதெல்லாம் பேச மாட்டேன். எனக்கு தோணுனதை நான் கரெக்டாக எது நல்லதோ அதை சொல்ல பார்ப்பேன். எனக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்க்கலாம், இல்லைனா. பட் இந்த மாதிரி இவங்கெல்லாம் லீடர்ஸு, ஒரு விஐபி, ஒரு டேக் இருக்குது, இவங்க இந்த மாதிரி பேசலாமா? அதான் இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. யாருக்கும் ஓட் பண்ணுறப்போ எல்லாத்தையும் ரெக்கலெக்ட் பண்ணி பாருங்கள். Okay, see you all, bye bye.
நான் இந்த வீடியோவில் பேசின ரெஃபர் பண்ண நிறைய பாயிண்ட்ஸ் ஆல்ரெடி என்னோட நிறைய வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அது என்னென்னு சொல்லிடுறேன். நோ டவுட், டைம் இருக்கிறப்ப பாருங்கள். திருமா திருத்தம் ஆளுநர், rising sun simmering down, Thevar Indira Patel, then faceless or fearless, அப்புறம் ஆரியன் டிராவிடியன் சந்திராயன் பொலிட்டிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறது அதுதான் சொல்லியிருப்பேன். Then Aryan versus Dravidian, political vendetta, caste or creed no need, caste or creed no need for that அது. அப்புறம் எட்டர்னல் ரிலிஜியன். இந்த 9 வீடியோஸை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு இதுக்கு டைம் இருக்கிறப்ப பாருங்கள். ஓகே, பாய்.